வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. காயகல்பம் எனும் சாகா கலை, இதை பற்றிய ஒரு சிறு விளக்கம். இந்த எளிய முறை காயக்கல்ப பயிற்சியை நமக்கு தந்து அருளியவர் யாரு? நமது அருள் தந்தை VEDATHRI MAHARISHI அவர்கள் இல்லையா? பொதுவாக காயகல்பம் என்பது ஒரு லேகியம் அல்லது மருந்து என்றுதான் பெரும்பாலோர் நினைப்பது உண்டு. ஏன் நான் கூட அப்படித்தான் நினைத்தேன். மனவளக்கலைக்கு வந்த பின்புதான் புரிந்து கொண்டேன் இது ஒரு பயிற்சி என்று. காயம் என்பது உடம்பு, கல்பம் என்பது உறுதிப்படுத்துதல். இந்த பயிற்சி செய்தால் உடல் நலத்தோடு நீண்ட காலம் நாம் வாழ உதவக்கூடிய ஒரு பயிற்சி. மேலும் இந்த பயிற்சியால் நோய் எதிர்ப்பு திறன் நல்ல அதிகரிக்கும். சுவாமிஜி பார்த்தீங்கன்னா 1958ஆம் ஆண்டு உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவினார். எதற்காக? உலகம் அமைதியோடு வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுக்காக ஆரம்பித்தார். அவர் முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் போன்றவற்றை அவர் வாழ்க்கையில் சந்தித்தவர். அதனால் மக்கள் அமைதியோடு வாழ வேண்டும் என்று விரும்பினார். அப்படி வாழ வேண்டும் என்றால் முதலில் தனி மனித அமைதி வேண்டும் என்றும், அப்படி என்றால் உலக அமைதி சாத்தியம், அப்படி என்றால்தான் உலக அமைதி சாத்தியம் என்பதை நன்கு புரிந்து கொண்டார். தனி மனிதன் அமைதியோடு வாழ வேண்டும் என்றால் முதல்ல அவனது உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், மனம் அமைதியோடு இருக்க வேண்டும், பின்பு உயிர் வளத்தோடு இருக்க வேண்டும் என்பதால் உடல் நலத்திற்கு உடற்பயிற்சி கொடுத்தார். தனது உடலையே ஆராய்ச்சி கூடமாக பயன்படுத்தி நமக்கு இந்த எளிய முறை உடற்பயிற்சியை வடிவமைத்து கொடுத்தார். பின்பு மனம் அமைதியோடு இருக்க தற்சோதனை தவமுறைகளை நமக்கு கற்றுத்தந்தார். பின்பு பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதன் நோய், முதுமை, மரணம் ஆகிய மூன்றையும் மனிதன் அனுபவிக்க நேரிடுகிறது இல்லையா? இந்த நோய் இல்லாமல் வாழ, முதுமையை தள்ளி போட்டு நீண்ட காலம் மரணம் இல்லாமல் வாழ உதவும் பயிற்சி தான் இந்த காயகல்ப பயிற்சி. இந்த காயகல்ப பயிற்சி உயிருக்கான பயிற்சி. இந்த பயிற்சியை ஏன் நாம் செய்ய வேண்டும், இதன் நோக்கம்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீண்ட ஆயுளை நாம் பெற முடியும். அது இந்த பயிற்சியினால் நிச்சயம் அது சாத்தியம். முதுமையை தவிர்த்து தள்ளி போடலாம், அதனால் இளமையோடு இருக்கவும் முடிகிறது. நோயின்றி நலமாக வாழலாம். அதாவது நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் நல்ல இன்க்ரீஸ் ஆகுது இந்த பயிற்சி மூலம். முதுமையை தவிர்த்து இளமையோடு நீண்ட காலம் வாழ்வது என்பது மனித சாதனைக்கு உட்பட்டது தான்.
இந்த பயிற்சி, காயகல்ப பயிற்சி கூட இதற்கான வழிவகைகளை நமது நாட்டு சித்தர்கள் எழுத்து வடிவில் விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பொருள் புரியாமல் இருந்தோம். இவை மறைப்பொருளாகவே, அதாவது இலைமறை காயாகவே, ஒரு மூடு மந்திரமாகவே பல நூற்றாண்டு காலம் இருந்தது. அந்த சிவவாக்கிய சித்தர் ஒரு பாடலில் சொல்கிறத பாருங்களேன். இதை பாட்டை படித்தா நமக்கு வந்து புரியுதா இல்லையான்னு பார்க்கலாம். அதாவது, உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையே அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடலை படித்த உடனே நம்மளுக்கு பொருள் புரியல இல்லையா? ஆனால் சுவாமிஜி இதுக்கு விளக்கம் கொடுத்து பயிற்சியும் கொடுத்துருக்கிறார் பாருங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரத்தில் இருக்கின்ற அந்த மிகச்சிறந்த விந்துநாத சக்தியை கருத்தினால் தலை உச்சிக்கு ஏற்ற முடிந்தால் வயது முதிர்ந்தவரும் இளமையோடு இருப்பர், உடலும் சிவந்திடும் என்பது பொருள். சித்தர் பாடல்களை ஆராய்ச்சிக்கு எடுத்துத்தான் நமது மகான் இந்த காயக்கல்ப பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கிறார். மேலும் நமது மகான் அருள் தந்தை VEDATHRI MAHARISHI அவர்கள் 40 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆராய்ச்சி நடத்தி அதன் பயனாக நமக்கு இந்த காயக்கல்ப பயிற்சியை நல்ல தெளிவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியை முறையாக செய்து இளமையோடு நீண்ட காலம் நாம் வாழ முடியும் நிச்சயமா. இது வந்து குண்டலினி யோகத்தின் உச்சக்கட்ட பயிற்சியாகவும் சாமிஜி கொடுத்துருக்காங்க. காயக்கல்ப பயிற்சியோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனின் அமைப்பே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவுடல், விந்துநாதம், அதாவது ஜீவ வித்து குழம்பு, உயிர் சக்தி, ஜீவகாந்தம், மனம், இந்த ஐந்தும் ஒரு சேர இயங்கும் ஒரு அமைப்பு தான் மனித அமைப்பு இல்லையா? இந்த பருவுடல் பார்த்தீங்கன்னா அணுக்களால், அதாவது உயிர் துகள்களால் கட்டப்படுறதுக்கு. நீ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மேக்னெட்டில் குண்டூசியை பார்த்தீங்கன்னா வரிசையாக அப்படியே ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிங்கன்னா அப்படியே நிற்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அணுக்களால் அடுக்கப்பட்டிருக்குது நமது பருவுடல். நாம் உண்ணும் உணவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 தாதுக்களாக மாறி ஏழாவதாக ஜீவ வித்து குழம்பாக மாறுகிறது. உடலிலே உயிராக ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் துகள்களை இந்த ஜீவ வித்து குழம்பு பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு உயிர் துகள்களும் அது சுழற்சியால் வெளியேறும் அலைதான் இந்த ஜீவகாந்தம். இந்த ஜீவகாந்தம் தான் உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் செலவாகுது. மேலும் இந்த ஜீவகாந்த அலைதான் மனமாகவும் இயங்குகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது பருவுடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோடிக்கணக்கான சேர்ந்து அடுக்கடுக்காக இயங்குவது தான் நமது மனித உடல். இந்த ஒவ்வொரு செல்களின் இருபுறமும், அதாவது வட துருவம் தென் துருவம் என்ற காந்த கவர்ச்சி உண்டு. நம்ம இந்த பேட்டரி செல்லில் பார்த்துருக்குறோம் இல்லையா, பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு அப்படியே போட்டால் தான் அது லைட் எரியும். அதே மாதிரி நம்ம உடம்பில் உள்ள இந்த ஒவ்வொரு செல்லையும் இணைப்பது இந்த ஜீவகாந்தம் தான்.
இப்போ நீங்கள் வீடு கட்டும்போது பார்த்துருப்போம், ஒரு செங்கலுக்கும் மற்ற செங்கலுக்கும் இன்னொரு அடுத்த செங்கலுக்கும் இடையில என்ன வைப்பாங்க? சாந்து கலவை, சிமெண்ட்டு இல்லையா? அந்த சாந்து கலவை வச்சு கட்டுவாங்க. அந்த சாந்து கலவை போல் தான் நம் உடம்பில் ஜீவகாந்தம் ஒரு அணுவையும் இன்னொரு அணுவையும் பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எக்ஸாம்பிள் முதலே சொன்னேன், அந்த குண்டூசி கூட அப்படி தான். எப்படி அந்த காந்தத்தில் பிடிச்சிட்டு நிற்கிது, அந்த காந்தங்கிறது நம்ம உடலில் ஜீவகாந்தம். ஜீவகாந்தம் எந்த அளவிற்கு தேவை என்றால், ஏதாவது ஒரு மோதுதல் நம் உடம்பில் ஏற்பட்டாலும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஜீவகாந்த ஆற்றல் நம் உடம்பில் இருக்கணும். இந்த ஜீவகாந்தம் நம்ம பெருக்கிறதுக்கு அதிக எண்ணிக்கையில் உயிர் துகள்கள் தேவை. அப்பொழுதுதான் நம் உடம்பில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக நல்லா அமையும். உடம்பு நல்ல முறையில் இயங்கும். இதனால் மனமும் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் இயங்கும். மூளை செல்களும் நல்ல சுறுசுறுப்பாக இயங்கும். மேலும் நாம் நமது உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற இந்த 5 வகையில் அளவுக்கு மீறியோ அலட்சியம் செய்தோ இருத்தல் கூடாது. அப்படி செய்தால் நமது உடல் இயக்கம் பாதிக்கப்படும். வெட்பதட்ப ஏற்றத்தாழ்வு, கோள்களின் சஞ்சாரம், தற்செயல் விபத்து, நமது செயல்கள் அல்லது வெளிப்புற மோதல்களாலும் நமது உடல் இயக்கம் பாதிக்கப்படும். அப்படிதானே? இப்படி எந்த விதத்தில் நம் உடல் குழப்பம் அடைந்தாலும் அந்த குழப்பத்தை தாங்கிக் கொள்ளும் இயற்கை நியதிப்படி நம் உடலிலேயே சரிபடுத்திக் கொள்ளும் தன்மை இயற்கையிலேயே அமைந்துள்ளது. அதையும் மீறி நமது செயல்களால் அளவு முறை மாறினாலும் சரி, அலட்சியமாக இருந்தாலும் சரி, அது உடல் இயக்கத்தை பாதிக்கும். இந்த பயிற்சி மூலம் நாம் நமது இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து கொள்ளலாம். அடுத்து ஜீவ வித்து குழம்பு என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு செப்பு கம்பியில் எலக்ட்ரான்களின் சுற்று ஓட்டத்தை மின்சாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் நமது உடல் முழுவதும் ஓடக்கூடிய உயிர் துகள்களின் ஓட்டம் தான் உயிரோட்டம். ஒரு மின்கலத்தில், மின்கலம்னா பேட்டரியில் உள்ள அமிலம் கலந்த நீரின் அளவு, தரம் அல்லது தன்மை பொறுத்து தான் அதில் உற்பத்தியாகும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, அதை பொறுத்து தான் மின்சக்தியின் அளவும் அமைகிறது. அதே போலத்தான் நம் உடம்பில் உள்ள விந்துநாத திரவத்தின் அளவு, தரம், தன்மை இதை பொறுத்துத்தான் உயிர் துகள்களின் எண்ணிக்கையும் ஜீவகாந்தத்தின் திணிவும் அமைகிறது. இந்த விந்துநாத திரவத்தின் தரம் குறைந்தால் உயிர்த்துகள் அளவும் குறையும். இதன் காரணமாக என்னாகும்? ஜீவகாந்த திணிவும் குறையும். இந்த விந்துநாத திரவமே நமது தோற்றம், தன்மை, வளர்ச்சி, இயக்கம், விளைவுகள் அனைத்திற்கும் அடிப்படை ஆற்றலாக மதிப்புள்ள பொருளாகவும் இந்த விந்துநாதம். ஆனால் இதை பற்றி அறியாதவர்கள் இதனை என்ன பண்ணுறாங்க? கொச்சைப்படுத்தி வச்சு இருக்காங்க இந்த உலகத்தில். இது அப்படித்தானே? இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு 14 வயது நிரம்பிய அனைத்து குழந்தைகளுக்கும், ஆண் பெண் அனைத்து குழந்தைகளுக்கும் மிக மிக தேவை அப்படின்னு சுவாமிஜி இங்கே சொல்கிறாங்க.
அதாவது ஒரு விதையில் எப்படி ஒரு முழு மரத்தினது வடிவம் காந்த அலை வடிவில் சுருங்கி இருப்பதை போல இந்த விந்துநாத திரவத்திலும் மனித வடிவமும் குணங்களும் சுருங்கி காந்த அலை வடிவில் அமைந்துள்ளது. விதையின் தன்மை பொறுத்தே மரத்தின் தன்மை அமையும். அதே போலத்தான் அவரவர் விந்துநாத திரவத்தின் தன்மை தரம் பொறுத்தே அதிலிருந்து உருவாகின்ற குழந்தையின் தன்மையும் அமையும். மனிதன் உண்ணும் உணவானது என்ன ஆகுது? இயற்கையில் அமைந்துள்ள உடலியக்க சிறப்பால் 7 தாதுக்களாக மாறுது. ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்துநாதம். ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு நாதம். இந்த மாதிரி 7 தாதுக்களாக மாற்றம் பெறுகிறது. இந்த உடலில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அந்த உணவோடு சேர்ந்து திரவமாக மாறி அதிலிருந்து ரசம் பிரித்து எடுக்கப்படுகிறது. இந்த ரசத்தோடு சில வகை ரசாயனங்கள் சேர்ந்து இரத்தமாகிறது. இரத்தத்தின் ஒரு பகுதி தசையாக மாற்றம் பெறுகிறது. தசைகளில் இருந்து எண்ணெய் பிரிக்கப்பட்டு கொழுப்பாக மாறுகிறது. கொழுப்பிலிருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாக மாற்றம் பெறுகிறது. எலும்பு போக மீதி உள்ள திரவம் எலும்புக்குள் மஜ்ஜையாக மாறி மூளையாகவும் அமைகிறது. இந்த மஜ்ஜை எனும் தாதுவிலிருந்து சுத்த சக்தி வாய்ந்த அணுக்கள் பிரிக்கப்பட்டு விந்து நாதம் என்ற தாதுவாக மாற்றம் பெறுகிறது. இந்த விந்து நாதத்தில் இருந்து உருவாகக்கூடிய ஒரு சுத்த சக்தியைத்தான் எக்டோபிளாசம் என்று நம்ம சொல்கிறோம். அதுதான் ஒவ்வொரு செல்லிலும் காந்த சக்தி மின் சக்தியாக மாறுகின்ற போது அது நம்மை தாக்காதவாறு காத்து வருகிறது. மேலும் அந்த உயிர் துகள்களுக்கு ஒரு பூச்சு, அதாவது ஒரு கோட்டிங் கொடுத்து நாம் செய்யும் செயல்களில் நம் உடல் செல்களில், அந்த உடல் செல்களிலும் விரிவு சுருக்க பதிவுகளாகவும் மூளையில் நினைவு பதிவுகளாகவும் ஏற்பட வழிவகை செய்கிறது. இந்த விந்துநாதத்தில் இருந்துதான் உயிர் துகள்கள் உற்பத்தியாகின்றன. அந்த ஒவ்வொரு உயிர் துகள்களிலும் இறைத்துகள் என்னும் சொல்லக்கூடிய ஜீவகாந்த ஆற்றலும் அடங்கி இருக்கிறது. நாம் இந்த பூமியில் தான் வாழ்கின்றோம் இல்லையா? இந்த பூமி சுழலும் போது நமது உடலிலிருந்து செல்களும் உயிர் துகள்களும் உதிர்ந்து கொண்டேதான் இருக்கும். மேலும் நமது உடல் இயக்கம் மன இயக்கத்திற்கும் ஜீவகாந்த ஆற்றல் செலவு ஆகிக்கொண்டே தான் இருக்கும். எக்ஸாம்பிள், இப்போ நம்ம 100 கோடி உயிர் துகள்கள் நம்ம உடம்புல இருக்குது. அது என்ன ஆகும்? குறைஞ்சு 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 99, 98, 97 என்று குறையும் போது நமக்கு பசி என்ற உணர்வு ஏற்படுகிறது. நாம் உணவு உண்ட பின் அது 7 தாதுக்களாக மாறி விந்து நாதத்தில் உயிர் துகள்களும் ஜீவகாந்தத்தில் நிரம்பி 100 கோடியாக மாற்றமான பின் நாம் இயல்பாக மாறிவிடுகிறோம். அப்படித்தானே? ஒரு பசி உணர்வு வந்தால் நமக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னே திருப்பி நம்மளுக்கு அந்த சக்தியெல்லாம் வந்த உடனே நம்ம இயல்பு நிலைக்கு மாறிவிடுகிறோம். நம்ம உடம்புல இரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் ஒழுங்காக நடந்து கொண்டே இருக்கும்போது உடல் நலத்தோடு இருப்போம். இந்த இரத்தமானது இதயத்தை மையமாக வைத்து சுழன்று வருகிறது. இதயத்தில் இருந்து இரத்தம் அதிக அழுத்தத்துடன் சென்று உடலில் எல்லா பாகங்களிலும் உள்ள செல்களுக்கும் சென்று குறைந்த அழுத்தத்துடன் இதயத்திற்கு திரும்பி வந்து கொண்டு திருப்பி என்ன பண்ணுது, திருப்பி சுத்தப்படுத்தப்பட்டு மீண்டும் அழுத்தம் பெற்று செல்கிறது. அதே போல்தான் கருமையத்தை மையமாக கொண்டு உயிர் துகள்கள் என்ன பண்ணுது, சுழன்று உடலில் எல்லா செல்களிலும் இந்த ஜீவகாந்த ஆற்றலை நிரப்பி பின் மீண்டும் விந்துநாத திரவத்தில் வந்து தோய்ந்து உடல் முழுவதும் உயிரோட்டமாக சுழன்று வருகிறது. இதுதான் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ். மனிதனுடைய பிறப்பு இறப்பு இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த விந்துநாதத்தையே சார்ந்துள்ளது. இந்த விந்துநாதம் கழிந்த இடத்தில்தான் மனிதன் பிறப்பு எடுக்கிறான். அதே போல் அது கழிந்த இடத்தில்தான் மனிதன் இறப்பையும் சந்திக்கின்றான். எனவே இந்த விந்துநாதம் அளவோடும் தரமானதாகவும் இருந்தால்தான் பிறக்கும் குழந்தைகள் உடல் நலம் மன வளத்தோடும் இருப்பாங்க. மேலும் நமது உயிரானது உடலை ஒட்டி இருந்தாலும் அந்த விந்து நாதம்தான் உயிரை தாங்கி கொண்டு இருக்கிறது. மனிதன் வந்து பார்த்திங்கன்னா 120 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியவன் தான். மனிதனுக்கு முதுமை வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியின் சுழற்சி தான். பூமி சுமார் 1000 மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது இல்லையா? இயற்கை நியதியும் அப்படிதான். அந்த இயற்கை நியதியில் பூமி சுழலும் போது கெட்டி பொருட்கள்லாம் என்ன ஆகுது, மையம் நோக்கி இழுக்கப்படுகிறது. அதாவது நமது உடல் கனத்த உடலில் உள்ள செல்கள் கனத்த அணுக்கள்லாம் மையம் நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. ஆனால் லேசான உயிர் வந்து என்னது, உயிர் வந்து ரொம்ப லேசானது, அது வந்து உடலை விட்டு மேலே தள்ளப்படுகிறது. இந்த புவி ஈர்ப்பு விசையால் உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்க தரமான ஜீவகாந்த சக்தி தான் நம் உடலில் இருக்க வேண்டும். இந்த புவியீர்ப்பு விசை போராட்டத்தால் தான் நமக்கு வந்து முதுமை ஏற்படுகிறது. மனிதன் உயிர் வாழும் காலம் அதிகபட்சம் 120 ஆண்டுகள். அதுவரை என்ன ஆகுது, இந்த புவியீர்ப்பு சக்தியால் செல்கள் கனத்த அணுக்கள்லாம் கீழ் நோக்கி இழுக்குது. தசைகள், அந்த கனத்த அணுக்கள் சொல்லப்பட்டப்ப தசைகள், நரம்புகள் கீழ் நோக்கி இழுப்பதால் என்ன ஆகுது, தளர்வடைகின்றன. நரம்புகள் வலு இழப்பதால் என்ன ஆகுது, எலும்புக்கும் தசைக்கும் இடையே உள்ள பிடிப்பு குறைகிறது. உடல் தளர்ந்து இதன் காரணமாக என்ன ஆகுது, முதுமை வருகிறது. மனிதன் தனது 40 ஆண்டு காலம் இந்த புவி ஈர்ப்பு ஆற்றலை எதிர்த்து நிற்க முடியும். ஒரு 40 வயசு முடியும் எதிர்த்து நிற்க முடியும். 40 to 80 வயசில் இந்த வாழ்க்கை நெறிமுறையில் நம்ம கடைபிடித்தால், ஒழுங்காக காயக்கல்பம் பயிற்சியெல்லாம் செய்து வந்தால் இந்த புவியீர்ப்பு ஆற்றலை வந்து நம்ம ஓரளவு சமாளிக்க முடியும். ஆனால் 80 to 120 வயதில் மனிதனின் உயிர் துகள்களின் வலிமை வந்து மேலும் மேலும் குறைகிறது. விந்துநாத உற்பத்தியும் குறைவதால் உயிர் சக்தி எண்ணிக்கை குறைந்து ஜீவகாந்தம் அழுத்தம் ரொம்ப குறையுது. எனவே மூலாதாரத்தில் தேக்கமுறும் விந்து சக்தியை இழுத்து ஓஜஸை பிரித்து எடுத்து முதுகுத்தண்டு வழியாக மூளையில் உற்பத்தியாகும் விந்து சக்தியோடு இந்த காயக்கல்ப பயிற்சி மூலம் நம்ம இணைய செய்ய வேண்டும். இந்த பயிற்சி தான் நமக்கு மனவளக்கலையில் சொல்லித்தராங்க. இத்தகைய விந்து சுழற்சியால் பார்த்திங்கன்னா, அதாவது இது இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்னா recycling of sexual vital fluid அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முறையான காயக்கல்ப பயிற்சியினை நாம் பின்பற்ற வேண்டும். இதனை முறையாக கற்றுக்கொள்ள நம்ம அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதனை தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியை நீங்களும் கற்றுக்கொண்டு பயன்பெறுக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.